வணக்கம். நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ARV Loshan News இந்த செய்தி தடத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையிலே இந்த பொலித்தீன் பாவனையை குறைப்பதற்கான நடைமுறையாக சுற்றாடல் அதிகார சபை கொண்டு வந்திருக்கின்ற ஒரு நடைமுறை ஷாப்பிங் பேக், அதாவது நாங்கள் பொருட்களை கொள்வனவு செய்கின்ற பொலித்தீன் பைகளுக்கான விலை வழங்குதல், இலவசத்தை நிறுத்துதல், இந்த திட்டமானது இப்பொழுது வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. நாடு முழுவதும் எங்கே பார்த்தாலும் மக்கள் இப்பொழுது விலை கொடுத்து தான் அந்த ஷாப்பிங் பேக்குகளை வாங்க வேண்டியிருக்கிறது. கடைகள் இல்லாவிட்டால் சூப்பர் மார்க்கெட், என் சாதாரண புத்தக நிலையங்கள் கூட இந்த பொருட்களை வாங்குகின்ற வேளையில், அது சாதாரணமான சில்லறை கடைகளாக இருக்கலாம், அந்த கடைகள் கூட பொருட்களை வாங்கும் போது இந்த பேக்குக்கு தனியாக பணம் அறவிடுவதை வழக்கமாக கொண்டு வருகின்றன. சில கடைகள், அநேகமான கடைகளில் வெளியே ஒரு சின்ன அறிவித்தலும் போடப்பட்டிருக்கிறது 3 மொழிகளிலும், இல்லாவிட்டால் அந்தந்த பிரதேசங்களில் அதிகமாக பயன்படுத்துகின்ற மொழிகளில் இங்கே ஷாப்பிங் பேக் ஆனது இலவசமாக வழங்கப்படாது. சிறிய பைகளாக இருந்தால் 3 ரூபாய், பெரிய பைகளாக இருந்தால் 5 ரூபாய் என்று விலைப்பட்டியல் இங்கே குறிப்பிடப்படுகிறது. மகிழ்ச்சி, இது நல்ல விடயம். இதன் மூலமாக பல பேர் கேட்கின்ற குறுக்கு கேள்விகளும் இருக்கின்றன. குறிப்பாக விலை கொடுத்து வாங்கினால் அந்த ஷாப்பிங் பேக் உக்குமா, அது சூழலுக்கு பாதிப்பை தராத அந்த. இப்போது நாங்கள் ஒரு பொருளை இலவசமாக பெற்றுக்கொள்ளும் போது அதன் மதிப்பை நாங்கள் அறிவதில்லை. அதுபோல இலவசமாக பெற்றுக்கொள்ளும் போது வீணாக்குவது எங்களது வழக்கமான ஒரு விடயம். இவ்வாறுதான் சூரிய ஒளி, நீர், இப்படியான பல விடயங்களையும் பொதுவாக வழங்கப்படுகின்ற இந்த பொது வழங்கல் மூலமாக எங்களுக்கு கிடைக்கின்ற வளங்களையும் நாங்கள் வீணாக்கி கொண்டிருக்கிறோம். இப்போது ஷாப்பிங் பேக் அது உண்மையில் சூழலை பாதிக்கும் ஒரு விடயம். பொலித்தீன், பிளாஸ்டிக் போன்றவை நீண்ட காலமாக உட்காது. எனவே விலை கொடுத்து வாங்கும் போது நாங்கள் கொஞ்சம் யோசிப்போம். ஒரு பேக்காக இருந்தால் பரவாயில்லை, 3 இல்லாவிட்டால் 5 ரூபாய் செலவழித்து வாங்கி விடுவோம். ஆனால் பெருந்தொகையாக வாங்கும் போது, உதாரணமாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் எங்களது வாராந்த ஷாப்பிங் என்று நிறைய பொருட்களை வாங்கும் போது அந்த பொருட்களை கொள்ளக்கூடிய அளவுக்கு பேக்குகள் ஒரு 4 5 என்று வாங்கும் போது அந்த 20 ரூபாய் 25 ரூபாய் எங்களது கைகளை ஏதோ ஒரு விதத்தில் கடிக்கும். அப்போது நாங்கள் உணர்ந்து கொள்வோம். எனவேதான் உக்கக்கூடிய, மீள்பாவனைக்கு உதவக்கூடிய, இல்லாவற்றால் நாங்கள் வீட்டிலிருந்து கொண்டு செல்லக்கூடிய பைகளை கொண்டு செல்வதன் மூலமாக இந்த பாவனையை குறைத்துக் கொள்ளலாம். எனவே பொதுவாக பொதுமக்கள் மத்தியில் இந்த பொருத்தின் பாவனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம், முயன்று பார்ப்போம். நல்ல விடயங்கள் நடந்தால் அதற்கு எங்களது ஒத்துழைப்பை வழங்கி தொடர்ச்சியாக கொண்டு செல்வோம். இதே போலத்தான் முழு நாடும் ஒன்றாக என்று ஜனாதிபதி ஆரம்பித்த இந்த போதைப் பொருளுக்கு எதிரான திட்டம், போதைப் பொருட்களை முற்றுமுழுதாக எங்கள் சமுதாயத்திலிருந்து ஒழிப்பதற்கான இந்த நடைமுறையானது வெற்றிகரமாக இப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதுவரைக்கும் 3000க்கு மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றும் கூட பல இடங்களில் சிறு சிறு கைதுகள் இடம்பெற்றிருந்தாலும் இந்த நாளில் நாட்டை உலுக்கிய மிக முக்கியமான விடயம், ஏன் உலகத்தை கூட கொஞ்சம் உலுக்கி பார்த்தது என்று சொல்லக்கூடிய ஒன்று, 500 கோடி ரூபாய் பெறுமதியான, அதாவது 5 பில்லியன் பெறுமதியான போதைப் பொருட்கள் கொண்ட படகு ஒன்று இன்று கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது தென்னிலங்கையிலே இடம்பெற்ற சம்பவம். தென்னிலங்கை தான் இப்பொழுது போதைப் பொருளின் தலைநகரம்.
இந்த சம்பவம் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி ஓய முதலே இதன் சூத்திரதாரியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நாடு முழுவதிலும் இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு சில கைதுகளை பற்றிய விவரங்களை கொண்டு வரப்போறேன். அதே போல இந்த வருடத்தில் மட்டும் இதுவரை இப்போது 10 மாதங்கள் நிறைவடைந்திருக்கின்றன. இந்த 10 மாதங்களில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் முழுமையான தொகை, அதன் பெறுமதி போன்ற விடயங்களை அறிந்தால் உண்மையில் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். அப்போது உங்களுக்கு ஒரு கேள்வியும் வரும், இத்தனை காலமும் இல்லாமல் எப்படி இந்த பெருந்தொகையான போதைப் பொருட்கள் இப்போது கைப்பற்றப்படுகின்றன, எங்கே இருந்து இவை முளைத்து வருகின்றன, அதே போல இதன் காரண கர்த்தாக்கள் யார், திடீரென்று இப்படி இந்த போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட ஏதாவது காரணங்கள் இருக்கா, அதுபோல முன்பு இந்த போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கும் அப்படி வேறு ஏதாவது காரணம் இருக்குமா என்ற கேள்விகள் வரும் இல்லையா? அந்த கேள்விகளுக்கான பதிலை பொதுவாக பார்ப்போம். இதேவேளை போலீஸ் துறை மற்றும் இராணுவத்துறை இலங்கையின் மிக முக்கியமான இரண்டு பாதுகாப்பு அம்சங்கள். இந்த இரண்டு துறைகளின் மீதும் இப்பொழுது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் விசாரணைகள் பாய ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட போகின்றன. அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள், இதே போல அதிகாரிகள், இவர்கள் மன்றத்தில் பல கைதுகள் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்றன, விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் இவர்களோடு சேர்த்து இந்த விடயத்தை நடைமுறைப்படுத்துவதில் இத்தனை காலமும் நாட்டில் நிலவிய வங்குரோத்து நிலைக்கு காரணமாக அமைந்த இந்த ஊழல் மற்றும் லஞ்சம் போன்ற மோசடி போன்ற பல்வேறு விடயங்களில் போலீசார் மற்றும் இராணுவத்தினருக்கும் தொடர்பு இருப்பது வெளிப்படையாக தெரிகின்ற விடயம். பாதாள உலக குழுவினரை இயக்குவதை இவர்கள் தான் என்னும் அளவுக்கு அவர்களது பங்களிப்பு இங்கே இருக்கின்ற வேளையில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு என்று சொல்லப்படுகின்ற சியாபொக்கின் பார்வை இப்பொழுது அவர்கள் பக்கம் திரும்பி இருக்கிறது. அதை பற்றிய ஒரு சில செய்திகள் இங்கே இருக்கின்றன. அதுபோல நீதித்துறையிலும் காவல்துறையிலும் கூட களையெடுப்புகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதை பற்றிய ஒரு சிறப்பு தகவல் கிடைத்திருக்கிறது. அதை பற்றிய விவரங்களை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். வருகின்ற நவம்பர் 21, வருகின்ற 21ஆம் தேதி நுகேகொடையில் ஒரு மிக பெரும் ஆர்ப்பாட்டம் எதிர்க்கட்சியினரால் கூட்டு எதிர்க்கட்சி ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் கொண்டு வரப்பட இருக்கிறது. மக்கள் குரல் என்று அதுக்கு பெயர் வேறு வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இதை கொண்டு நடத்துவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாமல் ராஜபக்சவின் தரப்பினர் என்று அனைவருக்கும் தெரியும். ஏற்கனவே ஐக்கிய மக்கள் சக்தி இதில் பங்கு பெற்றுவதிலிருந்து விலகி இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் விலகலை தொடர்ந்து இன்னும் ஒரு சில கட்சிகள் இதிலிருந்து விலகுவதாக தெரிகிறது. பல எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் இதில் பங்கு பெற்றுவதில்லை என்ற தீர்மானத்துக்கு வந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகள் யாருமே இதில் பங்கு பெற்றப் போவதில்லை என்று தெரிய வருகிறது. இவை பற்றிய ஒரு சில விடயங்களும் இங்கே இருக்கின்றன. அதுபோல இந்த நாளிலும் பல்வேறு வீதி விபத்துகள் மற்றும் இதர செய்திகள் என்று பல்வேறு செய்திகளை உங்களுக்காக விரிவாகவும் அதுபோல விளக்கமாகவும் கொண்டு வரப்போகிறது இந்த ARV Loshan நியூஸின் இந்த தொகுப்பு. இப்போது விவரமான செய்திகளுக்கு செல்வோம். இலங்கையின் தென்மேற்கு கரையோரம் அண்மை காலமாக அவதானிக்கப்படுகின்ற ஒரு பிரதேசமாக மாறியிருக்கிறது. போதைப் பொருள் கடத்தலின் மிக முக்கியமான நுழைவாயிலாக அது கருதப்படுகிறது. இது அண்மை காலமாக இல்லை, நீண்ட காலமாக இடம்பெற்று வந்திருக்கின்ற சம்பவமாக இருக்கலாம். ஆனால் அண்மை காலமாகத்தான் இது பற்றிய பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதன் காரணமாக அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற கைதுகள் அந்த பகுதியிலே இடம்பெற்று வருவதை பார்க்கிறோம். முன்பு சில காலமாக கேரள கஞ்சா வருகிறது என்று சொல்லி யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் ஆகியதான் இதன் நுழைவாயிலாக இருந்ததாக சொல்லப்பட்டு வந்தது.
ஆனால் இப்போது பார்த்தால் மித்தனிய, தங்காலை, ஹம்பாந்தோட்டை போன்ற பிரதேசங்கள், அதுபோல காலி, மாத்தறை போன்ற பிரதேசங்களில் அகப்படுகின்ற இந்த போதைப் பொருள், பெருமளவான போதைப் பொருட்களை வைத்து பார்க்கும்போது இதுதான் நீண்ட காலமாக கடல் வழியாக போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதற்கான இடமாக அமைந்திருக்கிறது என்பது இப்போது வெளிப்படையாக தெரிகின்ற விடயம். அதன் அடிப்படையில் இன்றைய நாளில் அதிகாலை வேளையில் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக மேற்கு கடல் பகுதியில் 500 கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் மற்றும் ஹெரோயினோடு ஒரு மீன்பிடி படகு கைப்பற்றப்பட்டது என்ற செய்தி போலீசாரால் வெளியிடப்பட்டது. இலங்கையின் மேற்கு கரையோர ஆழ்கடல் பகுதியிலே கடற்படையினரால் திடீரென்று சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு மீன்பிடி படகின் மீது மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போதே இது கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக அந்த படகு தெற்கிலே உள்ள டிக்கோவிட்ட துறைமுகத்துக்கு இழுத்துச் செல்லப்பட்டுள்ளது கடற்படையினர். கடற்படையினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கைகளுக்கு பிறகு இங்கே 350 கிலோகிராம் எடை கொண்ட கிறிஸ்டல் மெத்தம்படைன், அதாவது ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் அங்கே பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த பெறுமதி 500 கோடி ரூபாய்க்கு மேலே வரும் என்று போலீசார் இப்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதாவது 5 பில்லியன், 5000 மில்லியன் ரூபாய்கள். இந்த செய்தியை பின்னர் பிரதி பாதுகாப்பு அமைச்சரான ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர உறுதிப்படுத்தியிருந்தார் ஊடகங்களுக்கு. பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல் வலைப்பின்னல்களை இலக்கு வைத்து கடற்படையினர் மேற்கொண்டு வருகின்ற விசேட தேடுதல் நடவடிக்கையின் அடிப்படையிலேயே இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அதற்கு பிறகு இதன் உரிமையாளர் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அவர் இப்பொழுது 7 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. பல நாட்கள் கடலிலே தங்கியிருந்து மீன் பிடிக்கக்கூடிய வசதிகள் கொண்ட ஒரு மீன்பிடி படகு. எனவே பலருக்கு சந்தேகம் வராது. கடலில் நீண்ட நாட்கள் தரித்திருந்து அதற்கு பிறகு கரைக்கு இந்த போதைப் பொருட்கள் கொண்டு வருவது இவர்களது எண்ணமாக இருந்திருக்கலாம். பொதுவாகவே இப்படியான மீன்பிடி படகுகள், இது கப்பலும் அல்ல சாதாரண படகும் அல்ல, இடை அளவு கொண்ட இந்த மீன்பிடி படகுகளில் நீண்ட காலமாக மீன்பிடிக்கு தரித்திருக்கின்ற மீனவர்களாக ஐஸ் பெட்டிகள், அதுபோல நீண்ட காலமாக தக்க வைக்கப்படுகின்ற மீன்கள் போன்ற பொருட்களோடு இந்த போதைப் பொருட்கள் கடத்தப்படுவது வழக்கம். அதுக்கு பிறகு கடலின் ஆழமற்ற பகுதிக்கு இது கொண்டு வரப்படும் போது அங்கே சென்று சிறு மீன்பிடி படகுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக பகுதி அளவாக இந்த போதைப் பொருட்கள் தரைக்கு கொண்டு வரப்படும். அதுக்கு பிறகு இது பகுதி பகுதியாக பிரிக்கப்பட்டு பல்வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லப்படும். எஞ்சியவைதான் இந்த மிந்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்டதை போல புதைத்து வைக்கப்பட்டு பின்னர் பகிர்ந்து வழங்கப்படும். இப்போது கடற்படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் அடிப்படையில் இப்போது அதன் உரிமையாளர் ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது உறுதியாக தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்க, கண்டுபிடிக்கப்பட்ட 16 பெரிய சாக்குகளிலிருந்தும் காணப்படுகின்ற போதைப் பொருட்கள் இப்பொழுது பகுப்பாய்வுகளுக்காக அனுப்பி வைக்கப்படுகின்றன. இந்த மீன்பிடி படகு, அதன் உரிமையாளர், அதுபோல கைது செய்யப்பட்ட ஏனையோர் ஆகியோர் முன்பு கைது செய்யப்பட்ட போதைப் பொருள் வலையமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களா இல்லாவிட்டால் புதிதாக எங்கே இருந்தாவது முளைத்திருக்கின்றார்கள் என்பது பற்றிய முழுமையான விவரங்கள் விசாரணைகளுக்கு பிறகு வெளிவரும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளையில் யாழ்ப்பாணத்தில் நேற்று இன்று மொத்தமாக 8 பேர் இந்த போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நேற்று கைது செய்யப்பட்ட 2 பேர் போதைப் பொருட்களோடு கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் 2 பேரும் குருநகர் மணியன் தோட்ட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதேவேளை மணல் கொண்டு செல்வதற்காக வழங்கப்பட்ட அனுமதியின் நிபந்தனைகளை மீறி மணலை ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் ஒன்றை யாழ்ப்பாண போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்த சம்பவம் ஒன்றும் நேற்று பதிவாகி இருந்தது.
அரசடி வீதியூடாக மணல் மண்ணோடு சென்ற டிப்பர் வாகனம் ஒன்றினை போலீசார் மடக்கி சோதனை செய்த போதே இந்த வாகன அனுமதி பத்திரத்தை தவறான முறையில் பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தில் மணல் கடத்தல் சம்பவங்கள் பல இடம்பெற்று வருகின்ற அதே வேளையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்றில் மணல் கடத்தல் என்ற பெயரில் இன்னொரு இளைஞர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட விவரமும் மிக பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியது இங்கே வெளிப்படையானது. எனவே இப்போது இந்த விடயங்கள் அதுபோல போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் மிக தீவிரமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை போலீசார் இப்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இப்போது 10 மாதங்கள் நிறைவடைந்திருக்கிறது. இந்த 10 மாதங்களில் மட்டும் இலங்கையிலே கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் அளவு 40,000 கோடி பெறுமதிக்கும் அதிகமானது என்று சொல்லி போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இதில் கடற்படையினரால் தான் பெருமளவு போதைப் பொருட்கள் இம்முறை மீட்கப்பட்டிருப்பதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. 54,870 கிலோகிராம் எடை கொண்ட போதைப் பொருட்கள் இவ்வாறு கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இதிலே 5267 கிலோகிராம் கேரள கஞ்சா, 839 கிலோகிராம் ஹெரோயின், 2038 கிலோகிராம் ஐஸ் மற்றும் 33,000 கிலோகிராம் ஹஷீஷ் ஆகியன பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதுபோல போதைப் பொருள் விலைகளும் 1 லட்சத்துக்கு மேலே இவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இவை அத்தனையும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு பகுப்பாய்வு எடுக்க பிறகு தீயிட்டு கொளுத்தப்படும். இவையெல்லாம் நாட்டுக்குள்ளே ஊடுருவி இருந்தால் எத்தனை மிகப்பெரிய பாதிப்பை எங்களது இளைய தலைமுறைக்கு ஏற்படுத்தி இருக்கும் என்பது வெளிப்படையாகும். இப்போதே இலங்கையின் பல்வேறு இடங்களில் இந்த போதைப் பொருள் தட்டுப்பாடு நிலவுவதன் காரணமாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டோர் மருத்துவ சிகிச்சைகளை பெற்றுக் கொள்ளக்கூடும் என்று அவதானிக்கப்படுகிறது. இவர்கள் அத்தனை பேருக்கும் புனர்வாழ்வு வழங்க வேண்டியது இந்த அரசாங்கத்தின் கடமை என்பது தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகின்ற ஒரு விடயம். இதேவேளையிலே இந்த போதைப் பொருட்கள் இப்போது பெருமளவில் கைப்பற்றப்படுவது பற்றி ஒரு விதமான சந்தேகம் எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. திடீரென்று இவை பெருமளவில் கைப்பற்றப்படுவது ஏதோ ஒரு விதமான அரசியல் பின்னணி கொண்டது, இப்படியான சந்தேகமும் பொதுவாக இருக்கும். அதுபோல இத்தனை காலமும் கைப்பற்றப்படாமல் இருப்பதற்கான காரணங்களும் கைப்பற்றப்படாமல் இருந்ததற்கான காரணமும் பொதுவாக வெளிப்படையானது. அந்த காலத்தில் இதன் பின்னால் ஒரு பெரிய வலையமைப்பும் அந்த வலையமைப்புக்கு பின்னால் மிக பெரும் ஒரு அரசியல் பின்னணியும் இருந்திருக்கலாம். இப்போது அந்த தடைகள் எல்லாம் உடைக்கப்பட்ட பிறகு இந்த கைதுகள் இலகுவாக இடம்பெறுவதும் அதுபோல காட்டிக் கொடுப்போர் இத்தனை காலம் இல்லாத காரணத்தால் இவை கண்டுபிடிக்கப்படாமல் இருந்ததும் வெளிப்படையானது. இப்போது ஒவ்வொன்றாக இந்த வலைப்பின்னல்கள் அவிழ்க்கப்பட அவிழ்க்கப்பட இதன் சூத்திரதாரிகள் வெளிப்பட தொடங்கி இருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் இருந்த பெரிய பெரிய அரசியல் முதலைகளும் வர்த்தக முதலைகளும் அகப்படக்கூடும். திடீர் பணக்காரர்கள் பல பேரை இப்பொழுது அடையாளப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். நான் பார்த்தேன் சில சமூக வலைத்தளங்களில் தங்கள் தங்கள் ஊர்களில் இத்தனை காலமும் பெரிய அளவு பின்னணி இல்லாமல் அவர்களது வருமான முதல் என்று எதுவும் தெரியாமல், இல்லாவிட்டால் அவர்களது மூலம் எங்கே அந்த தங்களுடைய வர்த்தக மூலம் இல்லாவிட்டால் வியாபார மூலம் இருந்தது என்று சொல்லி இதுவரை அறியப்படாமல் திடீர் பணக்காரரானவர்கள் திடீரென்று கார் பங்களா என்று குவிக்க ஆரம்பித்திருப்பவர்களை பல பேர் சந்தேக கண் கொண்டு நோக்கி இருக்கின்றார்கள். இதற்கு அவர்களுக்கு 18 18 1818 என்ற ஹாட்லைன் இப்பொழுது உதவ ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் ஒன்று, எரிச்சல், பொறாமை போன்ற விடயங்கள் காரணமாக உங்களுக்கு தெரிந்தவர்கள் இல்லாவிட்டால் உங்களுக்கு பிடிக்காதவர்கள் ஆகியோரை முறையிட வேண்டாம் என்று போலீசார் ஏற்கனவே சொல்லி வைத்திருக்கின்றார்கள். என்றாலும் இந்த வலைப்பின்னல்கள் கண்டுபிடிக்கப்பட ஆரம்பிக்கும் போது பல பேரும் இப்பொழுது எதிர்பார்க்கின்ற விடயம், தனியே போதைப் பொருள் பாவனையார்கள் இல்லாவிட்டால் சில்லறை வியாபாரிகள் போன்றோரை மட்டும் கைது செய்யாதீர்கள், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இதன் பின்னால் உள்ள பெரிய முதலைகளை பாருங்கள், இந்த மறைகரங்கள் யார்? இத்தனை கோடியை கொட்டி இந்த போதைப் பொருள், இப்பொழுது இன்று கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதியை பார்த்தோம், 500 கோடி. இந்த 500 கோடியை செலவழிக்க யார் ஒருவர் தயாராக இருந்திருக்கத்தானே வேண்டும். இல்லாவிட்டால் அவருக்கு 2-3 பங்காளர்கள் இருந்திருக்கத்தானே வேண்டும். ஒருவரை சூத்திரதாரி என்று கைது செய்திருக்கின்றார்கள். அவரிடம் இந்த 500 கோடியை செலவழிக்கக்கூடிய ஆற்றலும் வடமும் இருந்திருக்கிறதா? இல்லாவிட்டால் இதன் பின்னணியில் வேறு யாராவது ஒருவர் இருந்திருக்கிறாரா? இன்னொரு விடயத்தையும் சொல்ல வேண்டும். இந்த 500 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் அதன் மூலமாக அவர் ஈட்டப்போகின்ற லாபம் இன்னும் பல மடங்கு. அது 5000 கோடியாக இருக்கலாம், 10,000 கோடியாக இருக்கலாம். எனவே இந்த பணம் எல்லாம் எங்கே போகிறது? யாருடைய தேவைக்காக பயன்படுத்தப்பட இருக்கிறது? கடந்த காலங்களில் திடீரென்று மிக பெருமளவு செலவோடு, பொருட்செலவோடு அரசியலில் இறங்கியோர், அதிலே பல பேர் அரசியல் வியாபாரிகளாக மாறியிருக்கின்றார்கள், அரசியல் டீலராக மாறியிருக்கின்றார்கள். அவர்களது பின்னணி என்ன? இது போன்ற விடயங்கள் குறித்தும் அரசாங்கம் இப்பொழுது, இல்லாவிட்டால் காவல்துறை இப்பொழுது கண்காணிக்க ஆரம்பித்திருக்கிறது. வெகு விரைவில் இவை பற்றிய மர்மங்கள் வெளிப்படுத்தப்படலாம், கைதுகள் இடம்பெறலாம். இதிலே கெஹல் பத்தர பத்மே ஒரு முக்கியமானவர். அவரை பற்றி இந்த சிங்கள ஊடகம் ஒன்றில் செய்தி ஒன்றை பார்த்தேன். அவரை துபாயில் இடம்பெற்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் சந்தித்த இலங்கையைச் சேர்ந்த ஒரு நடிகை இலங்கையிலே சிங்கள திரைப்படங்களை தயாரிக்க அவரை அழைத்திருக்கிறார். காரணம், அவரிடம் அவ்வளவு பெரும் பணம் இருந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அண்மை காலமாக இலங்கையிலே தயாரிக்கப்பட்டு வந்த ஒரு சில திரைப்படங்கள், அதுபோல வெப் சீரிஸ் போன்ற விடயங்கள், இல்லாவிட்டால் செய்யப்பட்ட முதலீடுகள் போன்றவற்றின் பின்னால் வெளிநாட்டு பணம் இருந்திருக்கிறது, மத்திய கிழக்கு பணம் இருந்திருக்கிறது. மத்திய கிழக்கிலே கஷ்டப்பட்டு உழைக்கின்றவர்கள் எல்லோரும் தங்களது கையின் கணக்கும் சரியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எண்ணெய் கிணறு வைத்திருப்பதற்கு இணையாக பெருமளவில் பணத்தை இலங்கைக்கு கொண்டு வந்து கொட்டி சேர்த்தவர்கள் பல பேரை இப்பொழுது தேடி அடையாளம் காண ஆரம்பித்திருக்கிறது இந்த காவல்துறை. எனவே அவர்களது கண்களில் இந்த வலையமைப்பு வெகு விரைவில் மாற்றப்படக்கூடும். அப்போது இன்னும் பல உண்மைகள் வெளிவரக்கூடும், பல போதை முதலைகள் வெளிவரக்கூடும். அவதானித்திருப்போம். இதுவேளை நேற்று மிரிகானை பகுதியில் இடம்பெற்ற, அதாவது கொழும்பின் புறநகர் பகுதியில் இடம்பெற்ற ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்றில் 31 இளைஞர் யுவதிகள் கைது செய்யப்படுகின்றனர். ஆண்களும் பெண்களுமாக பல பேர் கலந்து கொண்ட, பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட இசை நிகழ்ச்சியில் போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கை மற்றும் கைது நடவடிக்கைகளின் போது 31 பேர் போதைப் பொருள் பாவனையின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. கொழும்பில் உள்ள பிரபலமான இசை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற்ற வேளையில் மிரிகான குற்றத்தரப்பு பிரிவு போலீசார் இங்கே புகுந்து இவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இவர்கள் ஒரு வகையான அல்ல, பல்வேறு வகையான போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. இவர்கள் மூலமாக இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டோர், அதுபோல கொழும்பிலே இதை விநியோகித்து வருவோர் பல பேர் கைது செய்யப்படக்கூடும் என்று போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இப்போது காவல்துறை பற்றி ஒரு முக்கியமான விடயம். அண்மைய நாட்களில் காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கும் அதுபோல குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கும் ஒரு மிக முக்கியமான முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்தார். சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் ஒருவர் தன்னை பற்றி அவதூறு செய்திகளை வெளியே பரப்பி வருகிறார், அதுபோல முக்கியமான விசாரணைகள் குறித்த தகவல்களை வெளியே கசிய விடுகிறார் என்று அவரும் ஒரு குருநாகல் பகுதியைச் சேர்ந்த யூடியூபரும் சேர்ந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தது பற்றி ஆதாரங்களோடு, ஒலிப்பதிவு ஆதாரங்களோடு இந்த விடயங்களை வெளிப்படுத்துகிறார். இதையடுத்து இன்னும் பல பேர் இவ்வாறு விசாரிக்கப்படலாம், அதுபோல கைது செய்யப்பட்டிருக்கலாம், பணிமாற்றம் செய்யப்படலாம் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருந்தன. அவை பற்றிய ஒரு விடயம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இப்பொழுது போலீஸ் துறையைச் சேர்ந்த ஒரு சிலர் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. வடக்கு மாகாணம் உட்பட இன்னும் பல்வேறு மாகாணங்களிலும் அதுபோல பல்வேறு மாவட்டங்களிலும் காவல்துறை மாற்றங்கள் இப்பொழுது இடமாற்றங்கள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. தங்களுக்கு தெரிந்த ஊடகவியலாளர்கள் அதுபோல சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவோர் ஆகியோரை கொண்டு காவல்துறையை பற்றிய அவதூறு விடயங்களையும் அதுபோல சில முக்கியமான ரகசியங்களையும் இவர்கள் வெளிப்படுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி மீது விசாரணை இப்பொழுது ஒழுக்காற்று விசாரணை இடம்பெற்று வருகிறது. அதுபோல இன்னும் ஒரு சில அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்படியான பல்வேறு மாற்றங்கள் காவல்துறையின் களையெடுப்புகளாக இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அதே போல காவல்துறையில் ஒரு சிலர் மீது இப்பொழுது ஒழுக்காற்று நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும் கருதப்படுகிறது. அதிலே முக்கியமானது ஜனாதிபதி பதவியேற்றவுடன் ஒரு உரையிலே குறிப்பிட்ட ஒரு விடயமாக அமைந்திருந்தது. இராணுவம் மற்றும் காவல்துறையைச் சேர்ந்த பல பேருக்கு பாதாள உலக குழுக்களோடு தொடர்பு இருக்கிறது. அவர்களுக்கு பணம் அதுபோல ஆயுதங்கள் போன்றவற்றை வழங்கியதும் அவர்கள் தப்பித்துச் செல்வதற்கு வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுத்ததும் இவர்கள் தான் என்று பகிரங்கமாக குற்றம் சுமத்தப்பட்டது. இதையடுத்து தேடி விசாரிக்கப்பட்ட இராணுவத்தைச் சேர்ந்தவர்களும் காவல்துறையைச் சேர்ந்தவர்களும் விசாரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். இப்படி இருக்கும்போதுதான் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு காவல்துறை மீதும், அதாவது போலீஸ் மீதும் இராணுவத்தின் மீதும் தன்னுடைய பார்வையை செலுத்த ஆரம்பித்திருக்கிறது. இந்த இரண்டு காவல்துறைகளைச் சேர்ந்தோர் மீது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் பார்வை இப்பொழுது திரும்பி இருப்பது பல பேருக்கு கலக்கத்தை ஏற்படுத்திய விடயமாக அமைந்திருக்கிறது. போலீஸ், இராணுவம் போன்ற முப்படைகளைச் சேர்ந்தவர்களில் உள்ள சிரேஷ்ட அதிகாரிகளின் சொத்துக்கள் தொடர்பாக விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எங்களுக்கெல்லாம் வெளிப்படையாக தெரிந்த ஒரு விடயமும், பல பேர் குற்றம் சுமத்திய விடயமும், நிறைய பேருக்கு இன்று வரை கோபம் இருக்கின்ற விடயமும், யுத்தம் நிறைவடைந்த பிறகு எவ்வாறு திடீரென்று பல இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் திடீர் பணக்காரர்கள் ஆனார்கள், வெளிநாடுகளில் சொத்துக்களை வாங்கி குவித்தார்கள். காவல்துறையைச் சேர்ந்தவர்களை விடுவோம், இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள். அதே போல வடக்கு கிழக்கின் ஒரு சில பகுதிகளில் உள்ள கடற்படையினர் திடீரென்று பெரும் பணக்காரர்களாகி இருந்தார்கள். பல கடத்தல் நடவடிக்கைகள், அதுபோல சட்டத்துக்கு புறமான நடவடிக்கைகளை இவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இராணுவ துணைக்குழுக்கள் மூலமாகவும் இவர்கள் பெருமளவு அட்டூழியங்களில் ஈடுபட்டு வந்தார்கள் என்று பொதுவாக தமிழ் பேசும் மக்கள் தங்களுடைய குற்றத்தை சுமத்தி வந்தார்கள், இல்லாவிட்டால் கோபத்தை வெளிப்படுத்தி வந்தார்கள். இப்போது இவர்கள் பக்கம் இந்த விசாரணைகள் திரும்பி இருப்பதாக இன்றைய நாளில் உறுதியாக அரசாங்க பத்திரிகையான சிலுமின செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு, அதாவது CIABOC, இப்பொழுது போலீஸ், ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையைச் சேர்ந்த இந்த 4 படைகளைச் சேர்ந்த முக்கியமான அதிகாரிகளது சொத்து அறிவிப்பு பத்திரங்கள் முழுமையாக பெறப்பட்டு அவை பரிசீலிக்கப்பட இருப்பதாக தெரிகிறது. அதற்கு பிறகு விசாரணையானது கீழ்மட்ட அதிகாரிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். மேலே இருந்து கீழே வரை அதை விரிவுபடுத்தப்பட்டு விசாரணைகள் இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. இதே போல இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவானது சிறைச்சாலை திணைக்களம், இலங்கை சுங்கம், அதுபோல குடிவரவு குடியகல்வு திணைக்களம் ஆகியவற்றில் கடமையாற்றும் அதிகாரிகளது சொத்து விவர கோப்புகளையும் பிறகு ஒரு காலகட்டத்தில் விசாரிக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
இப்போதில்லை, முன்புதான் இவ்வாறு நடந்தது என்று காரணங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு பழைய விடயங்களும் அத்தனை விவரங்களும் பெறப்பட்டு முழுமையாக இது சீர்தூக்கப்பட்டு பார்க்கப்படும் என்று CIABOC இப்பொழுது அறிவித்திருக்கிறது. இன்னும் அண்மை காலமாக இந்த CIABOC என்று அழைக்கப்படுகிற லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஊழியர் பற்றாக்குறை இருப்பதாக சொல்லப்பட்டது. எனவே அந்த பற்றாக்குறை நிரப்பப்பட வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டது. 900க்கு மேற்பட்ட ஊழியர் பற்றாக்குறை இருப்பதாக சொல்லப்பட்டு வந்தது. இந்த பணிச்சுமைகளை பொறுப்பேற்கக்கூடிய அளவுக்கு தங்களது படைபலம் போதாமல் இருக்கிறது என்பது அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லி வந்த விடயம். எனவே அந்த ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வது குறித்தும் ஆணைக்குழு ஆலோசித்து வருவதாகவும் இது குறித்து அமைச்சக மட்ட கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விடயங்கள் குறித்து ஏற்கனவே பொதுமக்களிடமிருந்து தங்களுக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாகவும் விசாரணைக்கான பின்னணி, சட்ட அமுலாக்கல் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சிலருக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கும் இடையிலான நெருங்கிய தொடர்புகள் பற்றிய விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே தொடர்ந்து விசாரணைகள் இவ்வாறு இடம்பெறும். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு உங்களிடம் ஏதாவது தகவல்கள் இல்லாவிட்டால் புதிய செய்திகள், முக்கியமான உதவி குறிப்புகள் இருந்தால் நீங்கள் உடனடியாக தொடர்பு கொள்ளலாம். 1954 இல்லாவிட்டால் 1954 இந்த இலக்கம் வழியாக நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தி உங்களது முறைப்பாடுகளை இங்கே பதிவு செய்யலாம். மின்னஞ்சல் மூலமாக சொன்னால் CIABOC ciaboc@eureka.lk என்ற மின்னஞ்சல் மூலமாகவும் உங்களது முறைப்பாடுகளை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இதுவேளை இலங்கையின் நீதித்துறையிலும் இப்பொழுது பல்வேறு களையெடுப்புகள் இடம்பெற்று வருவதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. நீதி சேவை ஆணைக்குழு தான் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். குறிப்பாக உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை ஜனாதிபதி நியமிக்கும் அதிகாரம் இருப்பதை தாண்டி நீதி சேவை ஆணைக்குழு தான் ஏனைய நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கும், அதுபோல இடமாற்றம் செய்யும் அதிகாரம் கொண்டது. இதன் அடிப்படையில் 20 பேர் இப்போது பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதிலே உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவரும் உள்ளடங்கி இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. நீதி சேவை ஆணைக்குழு இப்பொழுது உறுதிப்படுத்திய செய்திகளின் அடிப்படையில் பல்வேறு மாவட்ட நீதிபதிகள், அதுபோல உயர்நீதிமன்ற நீதிபதி, இன்னும் அந்த நீதித்துறை சேவை ஆணையத்தின் அதிகாரிகள் சில பேரும் இவ்வாறு பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதிலே உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் விசாரணை எதிர்நோக்கி இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட உயர்நீதிமன்ற நீதிபதி உச்ச நீதிமன்ற நீதிபதியான ஜனக டி சில்வா முன்னிலையில் விசாரணை எதிர்கொண்டிருக்கிறார். அண்மை காலமாக பொதுமக்களால் வழங்கப்பட்ட புகார்கள், அதுபோல உறுதிப்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த நடத்தப்பட்ட உள்ளக விசாரணைகளின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே தவறான சட்டத்துக்கு முரணான செயற்பாடுகளில் ஈடுபட்டோர் என்று கண்டறியப்பட்டவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஊழல், அதுபோல தங்களது சட்டத்துக்கு புறமான நடவடிக்கைகள் ஆகியவற்றை செய்தவர்களும் தங்களது உத்தியோகத்துக்கு தகாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டவருமே இவ்வாறு பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இந்த தவறு செய்தவர்கள், பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் நீதி சேவை ஆணைக்குழுவினால் நீக்கப்பட்டதன் காரணமாக இனிமேலும் அவர்கள் மீண்டும் பதவிக்கு அமர்த்தப்பட மாட்டார்கள். இதன் அடிப்படையில் இப்பொழுது வெற்றிடங்கள் உருவாகி இருக்கின்றன. குறிப்பாக உயர் நீதிமன்றத்தில் 10 வெற்றிடங்களும், நீதவான் நீதிமன்றம், அதுபோல இலங்கை முழுவதும் உள்ள மாவட்ட நீதிமன்றங்களில் 60க்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தங்களது உறவுகள், அதுபோல தங்களுக்கு தெரிந்தவர்கள், பணம் வாங்கியவர்கள் ஆகியோர்களுக்கு ஆதரவாக செயற்பட்ட நீதிபதிகளும் கண்டறியப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. JSC என்று அழைக்கப்படுகின்ற நீதி சேவை ஆணைக்குழு இந்த நடவடிக்கைகளை வெளிப்படுத்தி இருக்கிறது. இனி பகிரங்க குற்றச்சாட்டுகள் இவ்வாறு வெளிப்படுத்தப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக அதிகமாக பேசப்பட்டு வருவது வருகின்ற வருகின்ற வருடம் மார்ச் மாதம் இடம்பெறவுள்ள மாகாண சபை தேர்தல் குறித்து அரசாங்கம் இதற்கான உறுதிமொழியை ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று தடவைகள் அண்மை காலத்தில் நாடாளுமன்றத்தில் வழங்கியிருந்தது. என்றாலும் மாகாண சபை தேர்தல்கள் நடத்துவது குறித்து இன்னும் உறுதி செய்யப்படாமல் இருப்பதாக அரசாங்க தரப்பிலே தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான கலந்துரையாடல்கள் இப்போதே ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் கூட எவ்வாறு இந்த தேர்தல் எப்போது இடம்பெறப் போகிறது என்பதற்கான முடிவு இந்த ஆண்டில் எட்டப்பட முடியாது என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் முறைமை குறித்தும் இந்த ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருந்த எல்லை நிர்ணயம் பற்றிய விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட பிறகுதான் நாடாளுமன்றம் தங்களுக்கு அறிவித்த பிறகு தேர்தல் தேதியை தங்களால் குறிக்க முடியும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த தேர்தல் முறை குறித்து தீர்மானம் எட்டப்பட்ட பிறகு மாகாண சபை தேர்தல் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்னம் தெரிவித்திருக்கிறார். புதிய முறையில் இந்த தேர்தலை நடத்துவதற்காக பழைய முறைமை கடந்த காலத்தில் ரத்து செய்யப்பட்டது. எனவே அந்த குழப்பத்தின் காரணமாக தான் இது நீண்ட காலம் நீடித்திருந்தது. எனவே மாகாண சபை தேர்தலை எந்த முறையில் நடத்துவது என்பது குறித்து முதலில் தீர்மானத்துக்கு வர வேண்டும். அதற்கு பிறகுதான் எல்லை நிர்ணயம் போன்ற விடயங்கள் எடுக்கப்பட்டு இந்த தேர்தலை பற்றி நடத்துவதற்கான அனைத்து கட்சிகளின் இணக்கத்தோடு சிறந்த முறை அறிமுகப்படுத்திய பிறகே தேர்தல் இடம்பெறும் என்று அமைச்சர் குறிப்பிடுகின்றார். இதற்கு எதிர்க்கட்சிகளது எதிர்ப்பு எவ்வாறு இருக்கும், அவர்களது கருத்து எவ்வாறு இருக்க போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படி இருக்கும்போதுதான் எதிர்க்கட்சிகள் வருகின்ற 21ஆம் தேதி நுகேகொடையில் கூட்ட உள்ள மிக பெரும் எதிர்ப்பு பேரணியாக சொல்லப்படுகின்ற விடயம் இந்த ஜனஹந்த மக்கள் குரல். இதை ஆரம்பித்திருப்பது உண்மையில் ஆரம்பித்தது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பின்னெடுப்பிலே, இல்லாவிட்டால் அவர்களது பின்னணியோடு. ஆனால் அதிலே முன்னின்று இருப்பது இப்பொழுது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோடு சேர்ந்து ஏனைய உதிரி கட்சிகள், அதுபோல் அவர்களோடு கூட்டணி அமைத்திருப்பவர்கள். நாடாளுமன்றத்தில் அவர்கள் அத்தனை பேரும் உதிரி கட்சிகள். இதிலே பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இதில் பங்கேற்கப் போவதில்லை என்று அறிவித்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் இதில் பங்கேற்கப் போவதில்லை என்று இப்பொழுது உறுதியாகி இருக்கின்றது. அதிலே நாமல் ராஜபக்சவின் தந்தையாரான மஹிந்த ராஜபக்சவும் உள்ளடக்கம். கோட்டாபய ராஜபக்ச பொதுவாக அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதில்லை, எனவே அவரும் விலகி இருக்கிறார். மஹிந்த ராஜபக்ச பங்கேற்காமைக்கு அவரது உடல் நலம் காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மைத்திரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, Ranil Wickremesinghe ஆகியோரும் இதிலே பங்கேற்கப் போவதில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி இதில் பங்கெடுப்பதில் மிகுந்த ஆர்வத்தை காட்டியிருக்கிறது. அவர்கள்தான் ஐக்கிய மக்கள் சக்தி அழைப்பதிலும் முன்னின்று நிற்கிறது. என்றாலும் ஐக்கிய மக்கள் சக்தி இதில் பங்கேற்கப் போவதில்லை. இதன் காரணமாக தங்களது தனித்துவம் இல்லாமல் போய்விடும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அதுபோல அரசாங்கம் செய்கின்ற எல்லா விடயங்களையும் எதிர்க்க வேண்டிய தேவையில்லை என்பது அவர்களது நிலைப்பாடாக இருக்கிறது. எனவே இப்போது காத்திருக்கின்ற விடயம், மக்கள் பார்த்திருக்கின்ற விடயம், எவ்வளவு தூரம் மிக பெரும் ஆதரவை இந்த எதிர்க்கட்சிகளின் பொது கூட்டமைப்பின் இந்த போராட்டம் ஏற்படுத்தும், இதற்கு ஏதாவது தடைகள் உருவாக்கப்படுமா, அதற்கிடையில் ஏதாவது பிளவுகள் இந்த கூட்டுக்குள்ளே உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, நாங்களும் காத்திருப்போம். 21ஆம் தேதிக்கு இந்த காலம் இருக்கிறது, கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு மேல் இருக்கிறது. அதற்கிடையில் ஏற்பட போகின்ற அரசியல் சூழ்நிலை மாற்றங்கள், அதுபோல இடம்பெறப்போகின்ற கைதுகள், விசாரணைகள் போன்ற விடயங்களிலும் ஏதாவது சூழ்நிலை மாற்றங்களை கொண்டு வரலாம். எனவே அவை பற்றி நாங்கள் பார்த்திருப்போம். சரித்திர பிரசித்தி பெற்றதும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகளை அண்மை காலமாக கவர்ந்து வருவதுமான கோவில் நுவரெலியாவில் இருக்கின்ற சீதா எலிய அம்மன் கோவில். அந்த அம்மன் கோவிலின் உண்டியல்கள் 6 உண்டியல்கள் உடைக்கப்பட்டு பெருமளவு பணம் திருடப்பட்டிருப்பதோடு அங்கே பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமரா தொகுதியும் களவாடப்பட்டிருப்பதாக தெரிகிறது.
நுவரெலியா ஹக்கல பிரதேசத்தில் அமைந்துள்ளது சீதா அலி அம்மன் கோவில். இந்த பழம்பெருமை வாய்ந்த கோவில் அண்மை காலமாக மிக பெரும் அபிவிருத்திகள் மேற்கொள்ளப்பட்டு பெருமளவில் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவிலிருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகள், அதுவும் வட இந்தியாவிலிருந்து வருகின்றோருக்கு இந்த ராமாயண ட்ரெயில் என்று சொல்லப்படுகின்ற ராமாயணத்தோடு தொடர்பட்ட சுற்றுலாக்கள் என்று வரும்போது அவர்களது மையப்புள்ளியாக இந்த சீதாலி அம்மன் கோயிலும் இருந்து வருகிறது. அந்த கோவிலுக்குத்தான் நேற்றிரவு திருட்டு இடம்பெற்றிருப்பதாக இப்போது போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணைகளின் போது கொள்ளையர்கள் 6 உண்டியல்களை உடைத்திருக்கின்றார்கள். அதிலே விசேடமாக தயாரிக்கப்பட்ட 3 உண்டியல்கள் அருகில் உள்ள கால்வாய் ஒன்றில் வீசப்பட்ட நிலையிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த திருட்டு சம்பவத்தின் போது கோவிலுக்கு காவலராக இருந்த ஒருவர் உறங்கிக் கொண்டது வேளையை பயன்படுத்தி சந்தேக நபர்கள் இந்த திருட்டில் ஈடுபட்டிருக்கலாம் என்று போலீசார் கருதுகின்றார்கள். 6 உண்டியல்களிலிருந்து பெரும் தொகையான பணம் களவாடப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதே வேளையிலே அந்த உண்டியல்களை உடைத்ததோடு மட்டுமல்லாமல் கோவிலில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமராக்கள், அந்த கேமராக்களையும் அப்படி அவர்கள் எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். அதுபோல அந்த கேமராக்களில் இருந்து பதிவு செய்யப்படுகின்ற காட்சிகளை சேமித்து வைக்கின்ற தரவு சேமிப்பு கருவி, டேட்டா ஸ்டோரேஜ் டிவைஸ், அதையும் அப்படியே எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். போலீசார் இப்பொழுது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் இந்த 24 மணித்தியாலங்களுக்குள் ஏற்பட்ட விபத்துக்கள் காரணமாக 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மிக கோரமான விபத்துக்களாக இந்த விபத்துக்கள் பதிவாகி இருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் நேற்று 2 தீ சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. தீ விபத்து சம்பவம் ஒன்று கொழும்பு 7 பகுதியில் உள்ள பௌத்தலோக மாவத்தை பகுதியில் திடீரென்று ஒரு கார் ஒன்று பற்றி எரிந்திருக்கிறது. வீதியிலே நிறுத்தப்பட்டிருந்த இந்த கார் பற்றி எரிந்ததற்கான காரணம் இன்னும் சரியாக தெரியவில்லை. போலீசார் இது பற்றிய விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளையிலே திவுலப்பிட்டிய பகுதியில் ஒரு டயர் ஃபேக்டரி ஒன்று முற்றாக எரிந்து நிர்மூலமாக இருக்கிறது. இந்த தீ விபத்துக்கான காரணம் பற்றி போலீசார் இப்பொழுது ஆராய்ந்து வருவதாக தெரிகிறது. முற்றாக எரிந்து போன இந்த நிறுவனம் எவ்வளவு பாதிப்புக்குள்ளானது என்பது குறித்த விவரங்கள் இப்பொழுது ஆராயப்பட்டு வருகின்றன. கம்பஹாவிலிருந்து 3 தீயணைப்பு படை வாகனங்கள் அனுப்பப்பட்டிருந்தாலும் கூட தீயை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாமல் போயிருக்கிறது. டயர்கள் அங்கே இருந்ததன் காரணமாக பெருமளவு தீ கொழுந்து விட்டு எரிந்திருக்கிறது. ஆனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்பது ஆறுதலான விடயம். இவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை குறித்த உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் அவற்றை பதிவிடுங்கள். எங்கள் உரையாடல்கள் தொடரும். மீண்டும் நாளைய தினம் இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன்.